ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாக்கியலட்சுமி சீரியல் பற்றின ஒரு முக்கியமான அப்டேட் தான் இப்போ வந்திருக்கு. என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நடிகர் திரு சதீஷ் இருக்காங்க இல்லையா, அதுதாங்க பாக்யலட்சுமியில் வந்து கோபிநாத் கேரக்டர் வந்து பண்ணிட்டு இருக்கார் இல்லையா நம்மளோட கோபி. அவர் வந்து பாக்கியலட்சுமி சீரியல்லேருந்து விட்டு விலகுற நேரம் வந்து வந்துருச்சு அப்படின்னு போட்டிருக்காங்க. பாக்கியலட்சுமி தொடரை விட்டு நான் விலகும் தருணம் நெருங்கி விட்டது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போஸ்ட் வந்து போட்டிருக்காங்க சோஷியல் மீடியாவில். இந்த போஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கமெண்ட்ஸ் வந்து வந்துட்டுருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒருவேளை சீரியல் வந்து முடிய போகுதா அப்படின்னு சொல்லிட்டு சிலர் வந்து கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் சிலர் வந்து ஐயையோ இன்னும் 2 வருஷம் வந்து தொடர போகுதோ, அதனால தான் இவர் வந்து விலகுறாரோ, வேற கோபி வரப்போறாரோ அப்படின்ற மாதிரியான கமெண்ட்ஸுமே வந்துட்டு இருக்கு. ஏற்கனவே நிறைய தடவை கோபி வந்து சீரியல் வந்து விலகிறத அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்திருந்தாலும் ரசிகர்களோட வேண்டுகோளுக்கிணங்க மறுபடியும் அதில் வந்து கண்டினியூ பண்ணிட்டு இருந்தாரு. கோபியோட கேரக்டர் தான் யாருக்கும் பிடிக்காதே ஒழிய, ஆனால் ஆக்டர் சதீஷை வந்து நிறைய பேருக்கு பிடிக்கும். அவரோட அந்த ஆக்டிங் வந்து நல்லா இருக்கும். அவருக்குன்னு சொல்லிட்டு தனி ஃபேன் பேஸே வந்து இருக்கு. அதை வந்து கண்டிப்பாக நம்மளால் வந்து மறுக்க முடியாது. பல விதமான நடிப்பு திறமையை பாக்கியலட்சுமி சீரியலில் அவர் வந்து காட்டியிருக்காரு. ஒரு வில்லனா, ஒரு காமெடியனா, எமோஷ்னலா அப்படின்னு சொல்லிட்டு பலதரப்பட்ட நடிப்பை வந்து அவர் வெளிப்படுத்தியிருக்காரு. நிறைய வருஷமாக அவர் வந்து இந்த ஃபீல்டில் இருந்தாலுமே பாக்கியலட்சுமி சீரியல் வந்து கோபிக்கு ஒரு தனி பேரை வந்து எடுத்து கொடுத்துருக்கு. சொல்லப்போனால் அவரோட இயற்பெயர் சதீஷ் அப்படின்றத கூட மறந்து நம்ம எல்லாருமே கோபி அப்படின்னு தான் சொல்ல ஆரம்பிச்சிட்டோம். அதனால நிறைய பேருக்கு இன்னும் அவரோட பேர் வந்து சதீஷ்ன்றது கூட தெரியாதுன்னு நினைக்கிறேன். அந்த அளவு வந்து கோபியோட கேரக்டர்ல வந்து ஒன்றி போயிருக்காரு. ஸோ இப்படி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் இவர் கொடுத்துருக்கிறதுனால சீரியல் வந்து முடிய போகுதா, இல்லை இவர் நிஜமாவே சீரியல்ல இருந்து குவிட் பண்றாரா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இன்கேஸ் சீரியல் வந்து முடிகிற மாதிரி இருந்தால் உங்களோட கருத்து என்ன, இல்லை கோபி குவிட் பண்ணுற மாதிரி இருந்தால் உங்களோட கமெண்ட்ஸ் என்னன்றதை மறக்காமல் கமெண்ட் செஷனில் வந்து ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.